அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய ஒவ்வொரு காரியங்களை ஆரம்பிப்பதற்கு முன்பாக புதிதாக கடை திறக்கணும், புதிய வீடு குடிபுடுறோம், கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, சண்டை அப்ப அடிக்கடி வருது. அப்போ கணவன் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, அதே போல் பொதுவாக வீட்டிலிருந்து வெளியில் வரும் பொழுது இந்த துஆ ஓதிக்கொள்ளணும். அதாவது குர்ஆனில் வரக்கூடிய ஆயத்து தான் இது. ஆனால் இது வந்து துஆ. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத்து செய்து புறப்படும் பொழுது மதீனா மாநகருக்குள் நுழைவதற்கு முன் இந்த துஆவை ஓதிவிட்டு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். இதனுடைய பரக்கத் என்ன? எதிரிகளிலிருந்து உள்ள ஆபத்துகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். அங்குள்ள நலவுகளை அல்லாஹ் நமக்கு சாதகமாக்கி கொடுப்பான். அதே போல் ஒரு பிரயாணத்துக்கு போகிறோம், சஃபர் ட்ராவல் பண்ணுறோம், ஒரு ஊரை நாடி போகிறோம். அந்த ஊருடைய எல்லை வந்த உடனேயும் இந்த துவா ஓதணும். இந்த துவாவை ஓதுவதை கொண்டு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சிதுகின் வஅஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுகின் வஜ்அல்லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. இது குர்ஆனிலே பனி இஸ்ராயிலில் வரக்கூடிய ஒரு ஆயத்து, சூரத்துல் இஸ்ரா ஆயத்து நம்பர் எண்பது. ரப்பி யா அல்லாஹ், என் இரட்சகனே, அத்ஹில்னி என்னை நுழையச் செய்வாயாக, முத்ஹல சிதுகின் உண்மையான நுழைதலாக, வாஹிரிஜினி முஹ்ரஜ சிதுக்கின் உண்மையான வெளியேறுதலாக என்னை வெளியேறச் செய்வாயாக, வஜ்அல்லி மின் லதுன்க உன் புறத்திலிருந்து எனக்கு சுல்தானன் நசீரா உதவி செய்யும் ஒரு நபரை ஏற்படுத்துவாயாக. ஆக இந்த துஆவை வந்து இப்போ புதுசாக கடை திறக்கிறோன்னு சொன்னால் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி ஓதிட்டு உள்ளர கால வைக்கணும். பிஸ்மில்லா சொல்லணும், நான் அது ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் எல்லாத்துக்குமே அடிப்படையானது, அதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது இது. அப்போ புதுசாக கடை திறக்கிறோம், புதுசாக வீடு குடிப்படுறோம், ஓகே. அடுத்தது ஒவ்வொரு நாளும் கடைக்கு போகிறோம், கடையை விட்டு வெளியில் வரோம், வீட்டுக்குள்ளே போகிறோம், வீட்டை விட்டு வெளியில் வரோம். இந்த துவாவை ஓதுகிறதுனால நமக்கு நலவுகளுக்கு காரணமாக ஆகிடும். பெரிய பெரிய ஆபத்துகள், பலாய முசீபாத்துகளை விட்டு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். எனவே நாம் இது போன்ற இந்த துஆக்களை ஓதி நலவுகளை பெறக்கூடிய மக்களாக உருவாகணும். யகீன் தான். அந்தந்த நேரத்தில் ஓத வேண்டிய எவ்வளோ துவாக்கள், சுன்னத்தான துவாக்கள் நபி அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதை மனசில் ஞாபகத்தில் வச்சு அது பேணுதலாக ஓதி வந்தோம்னு சொன்னால் பெரிய பெரிய பரக்கத்துகள், நலவுகள் எல்லாத்துக்கும் காரணமாக அமையும். பெரிய பெரிய ஆபத்துகள் இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இது மாதிரி துவா ஓதுறதுனால, இந்த மாதிரி சுன்னத்தான அமல்களை செய்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், பரக்கத்து, ரஹ்மத்து இது எல்லாம் தாண்டி அல்லாஹினுடைய சிந்தனை, நினப்பு எப்போதுமே கல்புல இருக்கும். அதான் பெரிய பாக்கியம். இதுக்கு தான் சந்தர்ப்ப துவாக்கள், மஸ்னூன் துவாக்கள் என்பதாக சொல்லுவாங்க. அதனால் இது போன்ற துவாக்கள் எவ்வளோ சொல்லப்படுதோ அதையெல்லாம் கேட்டுட்டு அப்படியே போகாமல் இஹ்லாஸோடு நம்ம அமல் செய்வோமே ஆனால் பலன்களை கண்கூடாக பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா விளங்கி நல்ல அமல்களை செய்யக்கூடிய நன்மக்களாக நம்ம எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.